இங்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் அன்பின் மனம் நிறைந்த மாலை வணக்கங்கள். இலக்கியம் மனிதனின் மனதின் நாதம், கவிதை அதன் இதய துடிப்பு. இன்று நம் விழா அவ்விதயத்தின் துடிப்பை கொண்டாடுகிறது. முதலாவதாக, மொழி என்பது உயிரின் மூச்சு, தமிழ் மொழி நம் நெஞ்சின் நாதம். இன்று வருகை தந்துள்ள அன்புள்ள பெரியோர்கள், ஆன்றோர், சான்றோர், சிறப்பு அழைப்பாளர்கள், நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் நாம் ஒருங்கிணைந்த இந்நன்னாளின் தாய்மொழியின் நல்லாசியுடன் தொடங்கட்டும். அடுத்ததாக இவ்விழாவின் முன்னிலை வகிக்கும் சிறப்பு பெருமக்களை இனிமையாக சொற்களில் அறிமுகப்படுத்தி வரவேற்க வழக்கறிஞர் பிரியங்கா அவர்களை அன்புடன் வர அழைக்கிறேன். அவரது குரல் வழியாக நம் விருந்தினர்களின் பெருமைகளை கேட்டு மகிழ அனைவரும் ஒரு சிறந்த கைத்தட்டலுடன் வரவேற்போம்.
நன்றி அன்புராணி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அறிவே ஒளி, அன்பே வழி, சமூக நீதியே வாழ்வின் மொழி. இந்த வரிகள் போல் அறிவையும் அன்பும் சமூக நீதியும் ஒன்றிணைந்த ஒரு நபர் நம்மோடு இன்று இருக்கிறார். இன்று நம்மோடு இணைந்துள்ள சிறப்பு பேச்சாளர், மிக பொருத்தமான கல்வியாளர் மற்றும் சமூக சேவகர் டாக்டர் திரு வேல வேழவேந்தன் அவர்களை அறிமுகப்படுத்துவது எனக்கு பெரும் மகிழ்ச்சி மற்றும் பெருமை அளிக்கிறது. டாக்டர் வேழவேந்தன் அவர்கள் சென்னை பிரசிடென்சி கல்லூரியில் வரலாற்றில் பிஏ, பின்னர் பொது பொது நிர்வாகத்தில் எம்ஏ மற்றும் எம்பில் படிப்புகளை முடித்துள்ளார். அதன் பிறகு மதராஸ் பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி பட்டமும் பெற்றுள்ளார். தற்பொழுது அவர் சவிதா சட்டக்கல்லூரியில் அரசியல் மற்றும் பொது பொது நிர்வாகத்துறை இணை பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். அவரது ஆழமான அறிவும் சமூக பங்களிப்பும் மாணவர்களுக்கு பேரின்பம் அளிக்கின்றன. டாக்டர் வேழவேந்தன் அவர்கள் கல்வியாளராக மட்டுமல்லாது சமூக நீதிக்கும் சமத்துவத்திற்கும் போராடும் முன்னோடி முன்னோடியும் ஆவர். அவர் அனைத்திந்திய டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் மாணவர் சட்ட மாணவர் சங்கத்தின் தலைவராக பணியாற்றியதுடன் தற்பொழுது தேசிய அம்பேத்கர் மாணவர் சங்கத்தின் தலைவராகவும் மேலும் புதிய ஜனநாயக மக்கள் இயக்கம் என்ற அமைப்பின் நிறுவனர் மற்றும் தலைவராகவும் செயல்பட்டு வருகிறார். மேலும் அவர் சவிதா சட்ட கல்லூரியுடன் இணைந்து அரசு பள்ளிகளில் பல சட்ட விழிப்புணர்வு முகாம்களை நடத்தி மாணவர்களுக்கு சட்ட அறிவு மற்றும் சமூக பொறுப்புணர்வை ஊட்டியுள்ளார். இவ்வாறான கல்வி, சமூகம் மற்றும் விழிப்புணர்வு துறைகளில் அவருடைய பங்களிப்பு டாக்டர் அம்பேத்கரின் கல்வி, சமத்துவம், சுயமரியாதை என்ற கொள்கையின் உண்மையான பிரதிபலிப்பாகும். அவரது சிறப்பான சாதனைகளை பாராட்டி அனைவரும் இணைந்து டாக்டர் வேழவேந்தன் அவர்களை உள்ளம் கனிந்த வரவேற்புடன் வரவேற்போம்.
புனைவில் உயிரூட்டும் புனிதம் தமிழ் என்ற பாரதியின் சொல் போல இவரது ஆய்வுகள் தமிழின் உயிரையும் உணர்வையும் புதிய தலைமுறைக்கு வழங்குகின்றன. ஆசிரியை புனிதா அவர்கள் வானொலி நேயராக தன் தமிழுக்கான தொண்டை தொடங்கினார். சாரா தக்கர் பெண்கள் கல்லூரியில் தமிழ் இலக்கியத்தில் முதுகலை பட்டம் பெற்றார். பின்பு அழகப்பா பல்கலைக்கழகத்தில் பிஎட், எம்ஃபில் படிப்புகளை முடித்தார். கல்லூரியில் படிக்கும் பொழுதே நாடக இலக்கிய மன்ற செயலாளராகவும் சிறந்த மாணவி என்ற பட்டங்களையும் பெற்றார். இவர் பல சிறு சிறு நாடகங்களையும் எழுதியுள்ளார் மற்றும் பல பட்டிமன்றங்களிலும் பேச்சாளராக திகழ்ந்துள்ளார். பத்து வருடங்கள் ஆல் இந்தியா ரேடியோ திருநெல்வேலியில் பணியாற்றியுள்ளார். மேலும் பதினெட்டு ஆண்டுகள் தமிழ் ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். தமிழின் உயிரும் உணர்வும் புதிய தலைமுறைக்கு பரிமாறி வருகிறார். இத்தகைய பெரும் மதிப்பிற்குரிய ஆசிரியை புனிதா அவர்களை வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கிறேன்.
மிக்க நன்றி பிரியங்கா. அடுத்ததாக, மலர் வாசம் சொல்லாது ஆனால் மனதை மகிழ்விக்கும், அதுபோல் இனிய சொற்கள் நிகழ்வை மகிழ்விக்கும். இந்நிகழ்ச்சியின் பெருமையை மேலும் உயர்த்தும் சிறப்பு அழைப்பாளர்களை அறிமுகப்படுத்தி வரவேற்க வழக்கறிஞர் சுதேஷ்னா மர்சி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். அன்பால் தொடும் வரவேற்பு மனதை மலரச் செய்யும் இனிய நிகழ்வு. அனைவரும் உளமார்ந்த கைத்தட்டலுடன் வரவேற்போம்.
நீதி வழி நடப்பவர் நெஞ்சில் ஒளி விளக்கும், அறிவு வழி வாழ்பவர் பெயர் நிலைக்கும். இவ்வாறு இன்றைய விழாவை ஒளிர செய்யும் நீதி வழி சட்டத்தை நிலைநாட்டிட இருக்கும் வழக்கறிஞர் டாக்டர் ஆண்டிராஜ் அவர்கள் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிறந்த வழக்கறிஞராக பணியாற்றி தனது திறமையாலும் அனுபவத்தாலும் பலரின் வாழ்வில் நீதியின் வெளிச்சம் பரப்பி வருகிறார். எம்எஸ்சி, எல்எல்எம், பிஹெச்டி போன்ற உயர் கல்வி பட்டங்களை பெற்று சட்டத்துறையில் தன்னலமின்றி உழைக்கும் ஒருவராக சமூகத்தில் பெரும் மரியாதை பெற்றுள்ளார். அவரது சிந்தனை, செயல்திறன் இவை அனைத்தும் இன்றைய தலைமுறையினருக்கு ஒரு வழிகாட்டி ஒளியாக திகழ்கின்றன. இன்று நம் நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு சேர்க்கும் நம் பெருமைக்குரிய டாக்டர் ஆண்டிராஜ் அவர்களை வருகென வரவேற்கிறோம். மேலும் இந்த விழாவிற்கு மெருகேற்றிட இன்று நம் விழாவில் கலந்து கொண்டு சிறப்பை சேர்க்கும் மற்றொரு பெருமைக்குரிய நபர் திரு சார்லஸ் தனா. தமிழ் திரைப்பட துறையில் சிறந்த இசையமைப்பாளராக அறியப்படுகிறார். தனது திறமை தனி தனித்துவமான இசை உணர்வால் பலரின் இதயத்தையும் கவர்ந்தவர். அவரது இசை திரைப்படங்களில் உணர்ச்சிக்கும் காட்சிக்கும் உயிர் ஊட்டுகிறது. இரவின் கண்கள், பேரழகி, ஹெல்லன் போன்ற படங்களில் அவர் இசையமைத்துள்ளார். மேலும் சும்மா ஒரு காதல் என்னும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் சிங்கிள் பாடலும் உலகநாதன், பேரழகி எம் போன்ற இசை தொகுப்புகளும் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன.
அவர் இசையால் உணர்வுகளை சொல்லும் கலைஞர். சமூக ஊடகங்கள் வழியாக தனது படைப்புகளை மக்களுடன் பகிர்ந்து வருகிறார். இன்று நம் விழாவிற்கு வந்து சிறப்பை சேர்த்திருக்க பெருமைக்குரிய சார்லஸ் தனா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
நன்றி சுதேஷ்னா மர்சி. அடுத்ததாக இவ்விழாவின் நூலை வெளியிடுபவர்களை பற்றி வெளியே அவர்களை அறிமுகப்படுத்த வழக்கறிஞர் ஜாகிர் ஹுசேன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
வெளியீட்டு நாள். கல்வி ரூபம் தெரிந்தவருக்கு அழகு, அறிவு அழகு சேரும் இடம் இதுதான் இந்நூல் வெளியீட்டு நாள். இந்நூல் வாசிக்கும் ஒவ்வொருவருக்கும் ஒரு புதிய சிந்தனை அளிக்கும் போகிறது. இது ஒரு புத்தகம் மட்டுமல்ல, ஒரு மனப்புரட்சியின் துவக்கம் கூட. கொட்டட்டும் முரசு இல்லாமல் இனி பிணி இல்லை, கல்வி நல் கல்வி நலம் எல்லோருக்கும் என்று சொல்லி கொட்டும் முரசு, வாழ்வில் பொல்லாங்கு தீர்க்கும் தென்று கொட்டட்டும் முரசு. இவ் இப்பாரதிதாசன் கவிதைகளுக்கு இணங்க கல்வியின் வளர்ச்சியின் முன்னேற்றத்திற்கும் ஒரு அடி அடிப்படையாக இதுவே இந்த புத்தகத்தின் வெளியீட்டு விழா. முனைவர் ஆர் மாதையன் அவர்கள். இவர் சென்னை பல்கலைக்கழகத்தின் தூர கல்வி இயக்குநராகவும் பொது நிர்வாக பேராசிரியராகவும் துணை இயக்குநருமாகவும் சிறந்த கல்வியாளராகவும் விளங்குகிறார். அறிவுடைமை என்ற குடிமை அல்லாது அறிவிலான் ஆளுமை நிறம் பாம்பை என்ற குறளுக்கு இணங்க அறிவில்லா ஆட்சிக்கு ஆபத்து போல் அறிவுள்ள ஆளுமைக்கு உயர்வு என்ற குறளுக்கு இணங்க மாதையன் அவர்கள் விளங்குகிறார். இதன் வடிவில் நம் மாதையன் அவர்களை வருக என்று வரவேற்போம். தமிழ் இன்பம் கனியிடை ஏறிய சுவையும் முற்றல் களியிடை ஏறிய சாறும் பனிமலர் ஊறிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் யாழும் தென்னை நல்கிய குளிரில நீளும் இனியன என்பன தமிழ் என் உயிர் என்பனவே கண்டீர். இக்க இக்கவிதைக்கு இணங்க தமிழ் தமிழ் இனிமை என்பதற்கோர் முனைவர் ப ஜெயபாலன் அவர்களை வருக என்று வரவேற்போம். இணை பேராசிரியர், தமிழ்துறை தமிழ்துறை தலைவர், அரசினர் கல்வி கலைக்கல்லூரி நந்தனம்.
கவிதை என்பது ஒரு சுவாசம், சொல்லில் பிறக்கும் ஆன்மாவின் நிசப்தம். புத்தகத்தை வெளியிடுபவர்களை பற்றி மிக அருமையாக கூறிய ஜாகிர் அவர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக ஒரு நூலின் முதல் பிரதியை பெறுவது அது ஒரு மரியாதை மட்டுமல்ல, அது எழுத்தின் மகத்துவத்திற்கான அங்கீகாரம். அந்த மரியாதைக்குரிய விருந்தினரை அறிமுகப்படுத்தி அன்பும் பணிவும் கலந்த வரவேற்பு வழங்குவதற்காக சவிதா சட்டக் கல்லூரி மாணவராக பெஹின், இவர் ஒரு சமூக போராளி மற்றும் சட்டத்துறையின் ஆர்வலரும், அவரை மேடைக்கு அழைக்கிறோம்.
சமூக உணர்வும் சிந்தனை தீப்பொறியுமாய் தமிழை நேசித்து தனது கற்பித்தலில் கலைநயம் கலந்த ஒரு அருமையான கல்வியாளர் தா சாக்கிய சக்தி அவர்கள். தமிழ்துறை உதவி பேராசிரியர் என பணியாற்றி வருபவர். போராளி என்ற சொல் அவரின் உள்ளத்தின் அடையாளம். சமூக கருத்துக்களை குரலாக மற்றும் ஆற்றல் அவரின் எழுத்திலும் சிந்தனையிலும் வெளிப்படுகிறது.
சமூக உணர்வில்லா கல்வி வார்த்தையில்லா கவிதை போன்றது என்று நம்பும் அவர் இன்றைய தலைமுறைக்கு ஊக்கமூட்டும் ஒளியாக விளங்குகிறார். இந்நிகழ்வில் விருந்தினராக வருகை தந்துள்ள நம் அன்புக்குரிய தா சாக்கிய சக்தி அவர்கள், அவரை அனைவரும் இணைந்து மனமார்ந்த வரவேற்புடன் வரவேற்போம். சினிமா ஒரு கலை அல்ல, அது ஒரு குரல். அந்த குரலை கலை வடிவில் பேச வைக்கும் திறமை சிலருக்கே உண்டு. அத்தகைய ஆளுமைதான் நம் இன்றைய சிறப்பு விருந்தினர் திரு அசோக் வேலாயுதம் அவர்கள். தமிழ் திரைப்பட உலகில் தனது தனித்த சிந்தனையாலும் படைப்பாற்றலாலும் புதுமை சேர்த்துள்ள சிறந்த திரைப்பட இயக்குனர். விரைவில் வெளிவர இருக்கும் அவரது படைப்பு ஈகை மனித மனதின் நுணுக்கங்களையும் சமூக உணர்வுகளையும் ஆழமாக வெளிப்படுத்தும் சினிமா என எதிர்பார்க்கப்படுகிறது. செய்வினை செய்வான் செழுமை பெறும் என்கிற திருக்குறள் போல் தன்னம்பிக்கை, உழைப்பு, நம்பிக்கை இந்த மூன்றையும் தன்னுள் இணைத்தவர். தமிழ் கலை உலகிற்கு பெருமை சேர்த்து திகழும் இயக்குனர் அசோக் வேலாயுதம் அவர்கள் நம் என் மொழிகள் மட்டும் விழாவிற்கு வருகை தந்திருப்பது நமக்கு பெருமை தரும் தருணம். அனைவரும் இணைந்து ஒரு இனிய பேரொலி கரதட்டல் மூலம் அவரை வரவேற்போம்.
எழுத்து பேசும்போது மௌனம் கேட்கிறது, அதுவே நூல் வெளியீட்டின் அர்த்தம். முதல் பிரதியை பெறுவது ஒரு புத்தகத்தின் பயணத்தின் தொடக்கம். மொழி பிறந்தால் கவிதை, கவிதை பிறந்தால் மரியாதை என்ற மரியாதை நம் விருந்தினருக்கே. அடுத்ததாக நூல் மதிப்புரை மற்றும் வாழ்த்துரையை பற்றி ஒரு அறிமுகம் செய்ய வழக்கறிஞர் ஜாகிர் அவர்களை வரவேற்கிறேன்.
இவ்விழாவிற்கு வந்துள்ள வருகை தந்துள்ள அனைவருக்கும் நன்றி. இவ்விழாவின் வாழ்த்துரை வழங்க அன்னர் வழக்கறிஞர் எஸ் அன்பரசு, ரா முத்துக்குமார், ரா ப கோபிநாத், ஏ பிரான்சிஸ் அனைவரையும் வருகவென்று வரவேற்கின்றேன்.
நூல் மதிப்புரை பற்றின ஒரு துவக்கத்தை வழக்கறிஞர் வானதி அவர்கள் கொடுக்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
அறிவை பகிர்வதே வாழ்வை ஒளிர செய்யும் நிழலற்ற விளக்கு என்கிற பொன்மொழி போல் கல்வி, ஆய்வு மற்றும் இலக்கிய துறைகளில் தன்னிகரற்ற ஒளிக்கதிராக விளங்கும் ஆளுமை முனைவர் சி கோகிலா அவர்கள். இவர் தற்போது சென்னை குருநானக் கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். காயிதே மில்லத் மகளிர் கல்லூரியில் தம் தமிழ் இளங்கலை, எத்திராஜ் கல்லூரியில் முதுகலை, சென்னை பல்கலைக்கழகத்தில் ஆய்வியல் நிறைஞர் பட்டம், உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் முனைவர் பட்டம் பெற்றுள்ளார். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அறிவியல் சிந்தனைகள் என்ற பொருண்மையை முனைவர் ஆய்வை முடித்த இவர் ஆனந்த விகடன் கருத்து படங்கள் என்ற ஆய்வு நூலை அரசின் நிதியுடன் வெளியிட்டுள்ளார். அவரது பங்களிப்பு பல விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. பாரி பவுண்டேஷன் நல்லாசிரியர் விருது, லண்டன் தமிழ் மொழி கழகத்தின் பேராசிரியர் சிகரம் விருது, பெருநை இலக்கியத்தின் இளம் அறிஞர் விருது, முப்பதுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகள், தொகுப்பாசிரியர் பணிகள், கல்வி மற்றும் இலக்கிய பணி ஆகியவற்றின் மூலம் பலரும் வழிகாட்டியாக உள்ளார். இன்றைய விழாவில் அவரை வரவேற்பது நமக்கே பெருமை. கல்வி என்பது இருளை அகற்றி ஒளியூறும் ஜோதி என்கிற வரிகளால் என் உரையை நன்றி செய்கிறேன். விஞ்ஞானம் நோக்கி முன்னேறுவதே வாழ்க்கையின் போக்கு என்கிற பொன்மொழி போல் கல்வி மற்றும் அறிவில் தன்னை அர்ப்பணித்தவரை இன்று வரவேற்கும் மகிழ்ச்சி நமக்கு கிடைத்துள்ளது. இவர் டாக்டர் கே சம்பத்குமார் அவர்கள். பன்னெண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக கல்வி மற்றும் ஆராய்ச்சியில் சிறந்து விளங்கும் கல்வியாளர். சென்னை நியூ காலேஜில் பிஏ எம்ஏ எம்ஃபில் முடித்து பிரசிடென்சி காலேஜில் பிஹெச்டி பெற்றுள்ளார். அவரது பல்வேறு ஆய்வு கட்டுரைகள் மற்றும் பங்களிப்புகள் கல்வித்துறையில் முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. மேலும் இவர் இந்திய பொருளாதார சங்கத்தின் வாழ்நாள் உறுப்பினராக திகழ்கிறார். கல்வி என்பது தெளிவை தரும் ஒளி என்ற வரிகள் இவரது வாழ்க்கையை சிறப்பாக வெளிப்படுத்துகின்றன. அறிவு வளர்த்திடும் இடம்தான் சமூகமும் வளர்கிறது என்கிற வரிகளால் என் உரையை நிறைவு நிறைவு செய்கிறேன்.
நன்றி. ஒரு புத்தகம் என்பது காகிதம் அல்ல, அது ஒரு உயிரின் உச்சரிப்பு. இன்று அந்த உயிர் உலகிற்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. இந்த இனிய தருணத்தில் நம் மதிப்பிற்குரிய முக்கிய விருந்தினர்களை நான் மனதார அழைக்கிறேன். இந்நூலை வெளியிடுபவர்கள் அறிமுகப்படுத்தியுள்ள பேராசிரியர் டாக்டர் ரா மாதையன், சென்னை பல்கலைக்கழகம் மற்றும் முனைவர் கா ஜெயபாலன், இணை பேராசிரியர், தமிழ்துறை தலைவர், அரசினர் கலைக்கல்லூரி நந்தனம் மற்றும் இவ்வழகிய நூலை பெறுபவர்கள் பேராசிரியர் முனைவர் தா சாக்கிய சக்தி, குருநானக் கல்லூரி மற்றும் அவரோடு சேர்ந்து இவ்விழாவின் முன்னிலை வகிப்பான து வேழவேந்தன் அவர்களையும் அன்போடு அழைக்கிறேன். பேராசிரியர் டாக்டர் ரா மாதையன், சென்னை பல்கலைக்கழகம் அவர்களை நூலை வெளியிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நூலை பெறவங்க ரெண்டு பேரும்.
இவ்வழகிய நூலை பெறுபவர்கள் பேராசிரியர் முனைவர் தா சாக்கிய சக்தி, குருநானக் கல்லூரி மற்றும் திரு அசோக் வேலாயுதம், திரைப்பட இயக்குனர். நாம் உற்சாகத்துடன் கரங்களை தட்டி அவர்களை வாழ்த்துவோம். ஒரு நூலின் முதல் பிரதி பெறுவது அது ஒரு மரியாதை மட்டுமல்ல, அது எழுத்தின் மகத்துவத்திற்கான அங்கீகாரமாக கருதப்படுகிறது. அந்த மரியாதைக்குரிய விருந்தினரை அறிமுகப்படுத்திய எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி.
மனதார நன்றிகள், பாராட்டுகள். இந்நூலை வெளியிடுபவர்கள் பேராசிரியர் டாக்டர் ரா மாதையன், சென்னை பல்கலைக்கழகம். இந்நூலை பற்றி ஒரு சிறு வார்த்தைகளை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த விழாவின் கதாநாயகி மரியாதைக்குரிய ஜோ.ஆரோக்கிய பிளஸ்ஸி அவர்களே, இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் பேராசிரியர் து வேலவேந்தன், நிறுவனர் மற்றும் தலைவர் புதிய ஜனநாயக மக்கள் இயக்கத்தினுடைய மற்றும் பேராசிரியர் சவிதா சட்ட பள்ளி அவர்களே, இந்த விழாவிற்கு நூல் வெளியீட்டு விழாவுக்கு வருகை தந்திருக்கின்ற பேராசிரியர் ஜெயபாலன் அவர்களே, இந்த நூலினுடைய முதல் பிரதியை பெறப்போகின்ற அது பெற்றிருக்கின்ற பேராசிரியர் முனைவர் சாகித்ய சக்தி அவர்களே, திரைப்பட இயக்குனர் திரு அசோக் வேலாயுதம் அவர்களே, இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக அழைக்கப்பட்டிருக்கும் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் ஆண்டனிராஜ் அவர்களே, திரைப்பட இசையமைப்பாளர் சார்லஸ் தனா அவர்களே, இந்த நூலிற்கு மதிப்புரை வழங்கி இருக்க ஏற்றி அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய நண்பர் பேராசிரியர் சம்பத்குமார் அவர்களே மற்றும் கோகிலா அவர்களே, வாழ்த்துரை வழங்க அமர்ந்து கொண்டிருக்கும் அருமை நண்பர் வழக்கறிஞர் அன்பரசு அவர்களே, மற்றொரு நண்பர் கோபிநாத் அவர்களே, மற்றும் இவ்விழாவுக்கு சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருக்கும் டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் அவர்களே, மேடம் புனிதா அவர்களே, இந்த நூலா ஆசிரியருடைய பெற்றோர் அவர்களே, மற்றும் பல்வேறு பிரிவிலிருந்து வருகை புரிந்திருக்கும் அன்பர்களே, நண்பர்களே, தொலைக்காட்சி நண்பர்களே, ஊடக நண்பர்களே மற்றும் சட்ட பல்கலைக்கழகத்தினுடைய இளங்கலை மற்றும் முதுகலை மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது மாலை வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு, முதலில் இந்த விழாவிற்கு, அதாவது இந்த நூல் விழா வெளியீட்டு விழாவிற்கு என்னை சிறப்பு அழைப்பாளராக என்னை நியமனம் செய்த நூல் ஆசிரியர் ஆரோக்கிய அப்ளசி அவர்களுக்கும் பேராசிரியர் து வேலவேந்தன் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள இந்த நேரத்தில் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த விழாவினை காம்பையராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரி அன்புராணி அவர்கள் இந்த நூலினுடைய சிறப்பையும் இந்த நூல் வெளியீட்டு விழாவினுடைய சிறப்பையும் மிகவும் தெளிவாகவும் விவரமாகவும் ஆழமாகவும் ஒவ்வொருவரையும் மிகவும் நேர்த்தியாக அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதுவே இந்த விழாவுக்கு ஒரு மிக சிறப்பு என்று நான் கருதுகிறேன். அத்தோடு மட்டுமில்லாமல் இந்த சிறப்பு விருந்தினர்களை ஒவ்வொருவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த சட்டக்கல்லூரி மாணவர்கள் எவ்வாறு பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பது மிகவும் அதோடு மிக சிறப்பாக இருக்கிறது. பொதுவாக பார்த்தால் ஒரு வரவேற்புரையில் ஒருவர் மட்டுமே பேசுவார்கள், அவரை அறிமுகப்படுத்தும் ஒருவராக தான் இருப்பார். ஆனால் இந்த விழா என்பது மிகவும் சிறப்பாக இருக்கிறது, ஒரு சற்று வேறுபட்டதாகவும் இருக்கிறது. அனைவருக்கும் வாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த புதிய ஜனநாயக மக்கள் இயக்கத்தினுடைய ஒரு கோட்பாடு. யாருக்கும் ஒரு இடத்தில் வந்து அதிகாரம் குவிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த அதிகாரத்தை பிரித்து அனைவருக்கும் கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த புதிய ஜனநாயக மக்கள் இயக்கத்தினுடைய முக்கிய தத்துவம், அதனுடைய கோட்பாடு என்றுதான் நான் கருதுகிறேன். அதை நான் இங்கே நேரடியாக பார்க்க எனக்கு ஒரு காட்சி இருந்தது. அவர்களை நான் மனதார பாராட்டுகிறேன். இந்த புதிய ஜனநாயக மக்கள் இயக்கத்தை இது இரண்டாவது நிகழ்ச்சி என்று நினைக்கிறேன். ஏற்கனவே இந்த அரங்கத்துக்கு வேறொரு நிகழ்ச்சிக்கு நான் கலந்து கொண்டிருக்கிறேன். அந்த நிகழ்ச்சியும் மிகவும் சிறப்பாக மிக விமர்சையாகவும் இருந்தது. அதே சமயத்தில் இந்த விழாவும் இவ்வளவு பெரிய விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பது நான் எதிர்பார்க்கவும் இல்லை. இந்த கூட்ட அரங்கமே மிகவும் மக்கள் வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்கிறார் என்று தான் நான் சொல்ல முடியும் இந்த நேரத்தில்.
ஏற்கனவே இந்த தொகுப்பாளர் அவர்களே இந்த நூலினுடைய முக்கியத்துவத்தை பற்றி மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் சொல்லியிருக்கிறார். அதே சமயத்தில் இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே நான் கலந்து கொண்டதிலே என்னுடைய பங்கும் இருக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. கடந்த இரண்டாண்டு இரண்டு நாள்களுக்கு முன்பு நூலாசிரியர் என்னை சென்னை பல்கலைக்கழகத்திலே வந்து நேரடியாக என்னுடைய துறையை சந்தித்தார். அவரை சந்தித்த உடனே அவர் கிட்ட கேட்ட கேள்வி, இந்த நூலுடைய எழுதின நோக்கம் என்ன என்று கேட்டேன். அதற்கு அவர் ஒரே கூறிய பதில் என்று கேட்டார், சமூக மக்களை ஏதோ ஒரு வகையிலே நான் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், அது என்னுடைய நூலாக இருக்கட்டும், அந்த வகையில் தான் இந்த நூலை எழுதினேன் என்று மிகவும் அழுத்தமாக கூறினார். அத்தோடு மட்டுமில்லாமல் இவர் தற்பொழுது எல்எல்எம், அதாவது மாஸ்டர் டிகிரி லாவில் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி ப செய்து கொண்டிருக்கிறார். அந்த படிப்பையும் படித்துக்கொண்டு வழக்கறிஞர் பயிற்சியும் பெற்றுக்கொண்டு இந்த நூலை எவ்வாறு எழுதியிருக்கிறார் என்பது மிக வியப்பாக உள்ளது எனக்கு. அதே சமயத்தில் ஒரு நூல் எழுதுவது என்று அவரது எளிதான காரியம் அன்று. நமக்கே தெரியும், இங்கே எல்லாமே நம்ம கற்றறிந்த அறிஞர்கள் தான். ஒரு சிறிய ஒரு பேரா எழுதுவது என்றால் கூட சற்று கடினம்தான் நம்ம சுயமாக நினைத்து. ஆனால் இவர் ஒரு குறுகிய காலத்தில், அதுவும் தன்னுடைய இளங்கலை முடித்துக்கொண்டு முதுகலை படித்துக்கொண்டு வழக்கறிஞராக வந்து பயிற்சி பெற்றுக்கொண்டு இந்த நூலை எழுதியிருக்கின்றால் அவர் எவ்வளவு பாடுபட்டு கொண்டிருப்பார் என்பது இந்த நூலுடைய அர்த்தம் எனக்கு நல்லா தெளிவாக புரிகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த நூலுடைய ஒரு சில பகுதிகளை, எல்லா பகுதிகளையும் நான் படித்தேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு வகையான ஒரு விழிப்புணர்வு, ஒரு வகையான விளக்கம், ஒரு வகையான ஒரு அர்த்தத்தை கூறியுள்ளார். ஒரு சில நூல்களை பார்த்தா சில செய்திகள் பார்த்தெல்லாம் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த நூல் என்பது அவ்வாறு இல்லை. பல்வேறு வகையில வெவ்வேறு வகையில ஒவ்வொருவருக்கும் ஒரு வகையான அர்த்தத்தை, ஒரு மொழியை தங்களுடைய எழுத்து திறமையால் வெளிப்படுத்தி உள்ளார். அதாவது பார்த்தீங்கன்னா என் மொழிகள் மட்டும் இல்லை, இந்த மொழிகள் வந்து அனைவருக்கும் மட்டும்தான். இது வந்து நூலாசிரியருக்கு மட்டும் கிடையாது. இந்த மொழிகள் என்பது அனைவருக்கும் பொதுவானது ஒன்று என்பதுதான் அவரை ஆழமாக இந்த நூலிலே பதியப்பட்டிருக்கிறார் என்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. ஒரு சில அவருடைய கவிதைகளை நான் இங்கே நான் இந்த நூல் மூலமாக நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். அதாவது இந்த வழக்கறிஞருடைய சட்டையை பற்றி, அதாவது அங்கிகளை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தார். ஏன் இந்த கருப்பு அங்கியும் வெள்ளை ஆடையும் நாம் வழக்கறிஞர் உடுத்துகின்றார் என்பதை மிக நேர்த்தியாக சிறப்பாக சொல்லியிருக்கிறார். அதை எவ்வாறு சொல்லியிருக்கிறேன் என்றால், அதாவது நீதிக்கு ஆதரவு கொடுப்பதற்கு தான் வெள்ளை ஆடை, அநீதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம் எதிர்ப்பு தெரிவது தான் கருப்பாடை என்பதை மிக அழகாகவும் தெளிவாகவும் இந்த நூலில் சிறப்பாக எடுத்து கூறியிருக்கிறார். எனக்கே கூட ஏன் வந்து அட்வொகேட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கோட்டையும் உள்ள வந்து வெள்ளை சட்டையும் அணிந்திருக்கிறார் என்பது ரொம்ப காலமே எனக்கு இந்த சந்தேகம் இருந்தது. ஆனால் இவர் இந்த நூலில் சொல்லப்பட்ட விஷயங்கள் மூலமாக தான் ஓ இதுதான் காரணம் என்று நான் தெளிவாக புரிந்து கொண்டேன். அதோடு மட்டும் இல்லாம பல விஷயங்களை, அதாவது பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிக அழகாக சொல்லியிருக்கிறார். அதாவது இன்னும் சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா பெண்கள் இந்த மூன்று நாட்கள் என்று சொல்வார்கள், அந்த மூன்று நாள் விஷயத்தை மிக அழகாக சொல்லியிருக்கிறார். அது எப்படிதான் இவருக்கு இந்த சிந்தனை வந்தது என்பது எனக்கு தெரியவே இல்லை. ஒவ்வொரு ஏட்டிலுமே பார்த்து ஒவ்வொரு பக்கத்திலுமே பார்த்தீங்க அப்படின்னா புதுமையான விஷயங்கள், புதுமையான விவரங்கள், புதுமையான அர்த்தங்கள். அது மொழி சார்ந்ததாக இருக்கலாம், அல்லது வந்து சட்டம் சார்ந்ததாக இருக்கலாம், அல்லது சமூக சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், அல்லது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்லது வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சார்ந்த விஷயங்களாக கூட இருக்கலாம். ஒவ்வொரு விஷயங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் ஒவ்வொரு பக்கத்திலும் அது படிக்கும்போது மேலும் அடுத்த பக்கத்தில் என்ன சொல்லியிருப்பாங்க, அந்த பக்கத்தை நம்ம புரட்டக்கூடிய ஆர்வத்தை ஏற்படுத்திக்கிறது தான் இந்த நூலுடைய முக்கியமான சிறப்பம்சம். ஸோ இவ்வாறு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நூலை நிச்சயமா நீங்க படிக்கணும். ஒவ்வொரு இங்க வருகை புரிந்திருக்கிற அனைத்து பங்கேற்பாளர்களும் இந்த நூலை நீங்க படித்தீர்கள் என்றால் உங்களுக்குள்ளே ஒரு தனியாக ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நூல். அந்த ஊக்கம் எப்படி வருங்கன்னா சமூக சார்ந்த ஊக்கம், அல்லது அரசியல் சார்ந்த ஊக்கம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த ஊக்கம், அல்லது மற்ற நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற எப்படி நம்ம குடும்பத்தை எல்லாம் பேணி காண்பது என்பதை பற்றிலாம் அவ்வளவு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது இந்த நூல். இந்த நூலை வெளியிடுவதிலே நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அதே சமயத்தில் என்பதில் இந்த நூலை எவ்வாறு எழுதியிருப்பார் என்பது எனக்கு சற்று ஒரு வியப்பாக இருக்கிறது. இவ்வளவு ஒரு கடினமான சூழ்நிலையிலும் இவ்வளவு விஷயங்களை ஒரே ஒரு நூலில் எப்படி கொடுக்க முடியுது என்பதுதான் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வியப்பாக உள்ளது. அந்த வியப்பை அவரே சொல்லுவார் என்று நான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். அவருடைய உரையில் சொல்லுவார் என்று நினைக்கிறேன். எவ்வாறு முடிந்தது? இப்போ நாங்களாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பேராசிரியர்கள்னா நான் பல மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழிகாட்டியாக இருக்கிறேன். பல நூல்களை நான் ஆராய்ச்சி ரீதியாக சில விஷயங்களை செய்கிறோம். ஆராய்ச்சியில் நாங்கள் பல இடங்களுக்கு நாங்கள் செல்கிறோம், அதை டேட்டா கலெக்ஷன் பண்ணுறதுக்கு, தரவுகளை சேகரிப்பதற்காக பல இடங்களுக்கு செல்கிறோம். அங்கே அவங்களுடைய அனுபவத்தையும் அவங்களுடைய அபிப்பிராயத்தையும் நாங்கள் பெற்றுக்கொண்டு அந்த நூலை நாங்கள் வந்து நாங்கள் வெளியிடுகிறோம். அது நூலை வெளியிட்ட பின்பு அவர்களுக்கு வந்து நாங்கள் வந்து பிஹெச்டி பட்டத்தை எல்லாம் கொடுக்குறோம். நாங்கள் இது வந்து நாங்கள் ஃபீல்டுக்கு போகிறோம். நாங்கள் இவர்கள் இந்த மாதிரி அனுபவம் இருக்குதா என்பது எனக்கு தெரியவில்லை. அதாவது சமூகம் சார்ந்த விஷயங்களுக்கு போய் இந்த தரவுகளை சேகரித்தாரா என்பது தெரியவில்லை. இது அரசியல் சார்ந்த விஷயங்களுக்கு போய் யாராவது அரசியல் அறிஞர்களை போய் பார்த்தாரா என்பதையும் எனக்கு தெரியவில்லை. அல்லது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை போய் யாராவது ஒரு பொருளாதார நிபுணரை போய் க கலந்து ஆலோசித்தாரா என்பது எனக்கு புரியவில்லை. இப்படி ஒவ்வொரு வந்து அங்கத்தினையும் போய் பார்த்து நேரடியாக போய் கலந்து ஆலோசிக்கப்பட்ட ஒரு தரவுகள் மாதிரி எனக்கு தெரிகிறது. ஆனால் அவ்வாறு செய்திருக்கிறாரா என்று எனக்கு புரியவில்லை. அதே சமயத்தில் இந்த நூலை அதாவது எழுதுவதற்கு அவருடைய பெற்றோர்கள் எந்த அளவுக்கு அவர் உறுதுணையாக இருப்பார்கள் என்பது என்ன உண்மையில அவர்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். இந்த நூலாசிரியருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அவருடைய பெற்றோர்களும் அவருடைய சகோதரருக்கும் கண்டிப்பாக உறுதுணையாக இருந்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன்.
இல்லை என்றால், அவருடைய உறுதுணை இல்லை என்றால் இந்த நூலை மிக சிறப்பாக கொண்டு வருவதற்கு மிக மிக கடினமான ஒன்றாக இருக்கும். ஆகவே இந்த நேரத்தில் ஏன்னா மீண்டும் நிறைய பேச்சாளர்கள் இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் பேசுவதற்கு நம்ம ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும். நானே அதிக நேரத்தில் எடுத்துக்கொண்டால் நன்றாக இருக்காது. எனக்கு மீண்டும் ஒரு இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு என்னை சிறப்பு அழைப்பாளராக அழைத்ததற்கும் இந்த நூல் வெளியீட்டிற்கு நான் எனக்கு அனுமதி வழங்கிய மக்கள் ஜனநாயக இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் து வேலவந்தன் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த நூலாசிரியர் அதாவது ஆரோக்கிய பிளஸ்ஸி அவர்கள் இந்த பயணம் மட்டும் இது முடிவல்ல, இவர் மேலும் பல நூல்களை எழுதி சமூகத்திலே ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்துவார். அதே சமயத்தில் இவர் சார்ந்த தொழிலில், அதாவது சட்ட தொழிலில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்துவார். அவருடைய பேராசிரியர் இங்கு வந்திருக்கிறார். அவரும் அந்த மாணவருக்கு சிறந்த ஊக்கத்தை கொடுப்பார், இந்த மற்ற விஷயங்களை எடுத்து உரைப்பார் என்று கூறி இந்த நூலாசிரியருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கிய விழா குழுவினருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.